அல்லேலூயா. வாசிக்கலாம். வெளிப்படுத்தலுடைய சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதும் பத்தும் வாசிக்கலாம்.
தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர்.
ம்
ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாசைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர்.
பாருங்க, இங்க ஆட்டுக்குட்டியானுடைய இன்னொரு வேலையை குறித்து சொல்லுது. அந்த ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தான் உங்களை பரிசுத்தவான்களாக மாற்றுகிறது. அந்த ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தான் உங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றுகிறது. இப்ப நிறைய பேருக்கு ரத்தமே தேவைப்படலையே. ரத்தம்னு என்ன சொல்லுதுன்னா பைபிள் ஞானஸ்தானத்தை சொல்லுது. இன்னைக்கெல்லாம் சில சபையில பாத்தீங்கன்னா குழந்தை மூணு நாலு வயசு அப்படியே கொண்டு போறான் ஞானஸ்தானங்க. ஞானஸ்தானம் என்னது? கடவுள் எப்ப ஞானஸ்தானம் எடுத்தாரு சொல்லுங்க? கடவுள் எப்ப, நீங்க சொல்லக்கூடிய இயேசு அல்லது யாஷுவா எப்ப ஞானஸ்தானம் எடுத்தாரு? முப்பது வயசுல போய் ஞானஸ்தானம் எடுக்கிறான்னு வைங்களேன். வளர்ந்துருக்காரா? ஆமா. யாராவது இப்படி தூக்கிட்டு போனாங்களா? இல்ல. ஏன் நம்ம சபைகள்ல மட்டும் இப்படி தூக்கிட்டு போய் ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க? புள்ள முழிச்சுக்கிட்டுன்னா எடுக்க மாட்டேன்னு சொல்லிருமா? இல்ல அறிவு வளர்ந்தா வரமாட்டேன்னு சொல்லிருமா? அதை எப்படி இப்படியே தூக்கிட்டு போறோம்? அதுக்கு அதுட்ட கேள்வி வேற. எவ்வளவு நகைப்புன்னு பாருங்க. அதுட்ட கேள்வி, அதுக்கு பதில் பேச தெரியாது. பக்கத்துல இருந்து நான் ஆ சரி என் பிள்ளை பாவம் செய்ய மாட்டான், நீ யாரா முதல்ல பிள்ளைய சொல்ல சொல்றா? அப்ப இன்னைக்கு பிள்ளைங்களை கொண்டு போய் ஞானஸ்தானம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பைபிள் அதை கற்பிக்கல. இது எப்ப உருவாச்சு? ராஜாவுடைய பையன் சாவ கிடக்கிற போது அவனை பரலோகத்துக்கு கொண்டு போனோம். சின்ன பிள்ளை குடுறா ஞானஸ்தானத்தை கொடுத்து சாவட்டோன்ட்டான். எப்போ? சின்ன பிள்ளைக்கு. அப்ப ராஜா பிள்ளை ஞானஸ்தானம் சின்னதுல எடுத்தனால ஒட்டுமொத்த ரோமர்களும், ரோம அரசு அவருடைய பிள்ளைக்கு ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. எப்போ? சின்ன வயசுல. சாவ போது பரலோகம் போனோம், முக்கி விடுங்கன்ட்டாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு? சும்மா எல்லாருமே ரோம அரசர் பண்ண மாதிரி ரோமன் கத்தோலிக்கர்கள் பண்ணுவது எப்படி? சின்ன வயசுலயே ஞானஸ்தானம். இது பைபிள் சொல்லுதான்னு கேட்டா இல்ல. நம்ம ஏன் இதை பேசுறோம்னா, அந்த ரத்தத்திற்கு ஒரு மதிப்பு இருக்கு, அந்த ஞானஸ்தானத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அந்த ஞானஸ்தானம் தான் உங்களை பரலோகத்தில் சேர்க்கும். அது எப்ப பாவ மன்னிப்புன்னா, நீங்கள் இந்த பாவங்களை உணர்ந்து, சின்ன பிள்ளைக்கு ஏதாவது பாவம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளை பாவமே செஞ்சிருக்காது. அந்த பாவத்துக்கு எதுக்குடா பாவ மன்னிப்பு? அது வளர்ந்து அதை வளர விட்டு அது பாவம் செஞ்சு பாவம்னா என்னன்னு தெரிஞ்சு அப்புறம் அந்த பாவத்துல ஒரு மன்னிப்பை கொடுத்து விட்டுறாதானே பாவ மன்னிப்பு. அப்ப ஃபாதருக்கு எங்க வேலை இருக்கு? ஃபாதர் தான் பாவ மன்னிப்பு கேட்க ரெடியா இருக்காரு இல்லையா? எல்லாரும் வாங்க என்கிட்ட பாவத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமையில அவர் இருக்கிறார்.
அப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்கிறதுனால பிள்ளைகளையே கொடுத்துற மாதிரி ஆயிப்போச்சு. பாவம் இவங்க உண்மையிலே ஃபாதர் நல்லவர், இவங்க போய் பாவத்தெல்லாம் சொல்லி அவரை பாவி ஆக்கிறாரு. அவருக்கு புரிஞ்சிருது, ஓ இவ்வளவு வேலை நீ பண்றியா, சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிருது. அப்ப தேவ சமூகத்தில் உன்னை புரிந்து கொள்ளுங்க, ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் உங்களை பரலோகத்தில் சேர்க்கிறது. அப்ப அந்த ரத்தம் தான் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்குது. அதுதான் பரலோகத்தில் ஒரு பாட்டு பாடப்படுது. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தின் மூலமாக தான் ஆசாரியர்களும் ராஜாக்களுமாக நாம் உருவாகிறோம். அப்ப முதல்ல நீங்க பண்ண வேண்டிய வேலை, கடவுள் உங்களுக்கு வேணும்னு நீங்க தீர்மானிச்சிட்டீங்கன்னா முதல்ல ஞானஸ்தானம் எடுக்கணும். ஞானஸ்தானம் எடுக்காம கடவுளுக்கு உங்களுக்கும் உறவு இல்லை. ஞானஸ்தானம் என்பது நான் சின்னதுல மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும். கடவுள் அதை தான் செஞ்சார். கடவுள் மூழ்கி ஞானஸ்தானம் யோவான் ஸ்நானகருடைய கையில் எடுத்துக்கொண்டார் முப்பது வயதில். அவர் ஊழியத்தை தொடங்கணும்னா அவர் கடவுள் தானே, ஆனா அவர் அப்படி இல்லை. நான் இதை நியாயப்பிரமாணத்தை அழிக்க வரவில்லை, நிறைவேற்ற வந்தேன். இதுதான் கடவுள் கொடுத்த நீதி. ஞானஸ்தானத்தை பெற்றுதான் அவர் ஊழியத்தை ஆரம்பிச்சார். அப்படின்னா நீங்களும் நானும் கூட என்ன பண்ணணும்? ஞானஸ்தானம் என்பதுதான் முதல் படியாக இருக்க வேண்டும். இப்ப இந்த ஆட்டுக்குட்டியானவரிடத்துல ரட்சிப்பு இருக்கு, ரத்தம் இருக்கு. அந்த ரத்தத்தினூடாக தான் நமக்கு என்ன வருது? ரட்சிப்பு நம்மை வந்து சேருகிறது.